இது யூடியூப்பில் போடலாமா, இல்லைன்னா ஆஃப் பண்ணிடுவேன்.
எது சார்?
இது வீடியோ எடுக்க முடியல.
ஆ, போடுங்க போடுங்க.
உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறீங்களா?
இல்லை இல்லை, வேணாம் வேணாம். நீங்கள் இது மட்டும் போட்டுருங்க.
வேண்டாம்ல, சரி. இது நகர் பேர் சொல்லுங்கள்.
ஸ்ரீதேவி நகர்.
ஸ்ரீதேவி நகர்.
ஆமாம்.
அதாவது இது மாநகராட்சி ஏரியா.
ஆ, மாநகராட்சி.
இதுக்கு ஜஸ்ட்டு கிழக்க ஒரு அரை கிலோமீட்டரில் கிருபா நகர் இருக்குது. அது கீழநத்தம் பஞ்சாயத்து ஏரியா. இப்போதைக்கு அது கீழநத்தம் பஞ்சாயத்து. அதுவும் மாநகராட்சியில் சீக்கிரம் சேர்ந்துருன்னு சொல்கிறாங்க கீழநத்தம் பஞ்சாயத்து ஃபுல்லாக. இது முதல் ஸ்கேனு. வடகிழக்கிலேருந்து வடமேற்கை நோக்கி இது முதல் ஸ்கேனு. இது வீட்டு மனை ஏரியா. இந்த ஸ்ரீதேவி நகருக்கு நான் இதான் முதல் தடவை ஆய்வு பண்ணிக்கு வந்திருக்கேன். பாறை அமைப்பு கொஞ்சம் வடக்க தெற்கே கிடக்கும். அதாவது வடமேற்கு தென் கிழக்குங்கிற திசையில் இருக்கும். இப்போ கிழக்கு மேற்க முதல் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 130 மீட்டர் ஆழத்துக்கு. இங்கே போர்வெல் போடலை, ஒரு கான்ட்ராக்ட்காரர் ரெஃபரன்ஸில் வந்திருக்காங்க. இங்கே மேற்கே வந்து நாலு வழிச்சாலை இருக்குது. அதுக்கு பக்கத்தில் சர்வீஸ் ரோடை ஒட்டி ஒரு குளம் உண்டு. அதில் எப்பவுமே தண்ணி நின்றுக்கிட்டே இருக்கும். வயல்வெளி தண்ணி ஃபுல்லாக அங்கே தான் வந்து தேங்கி நிற்கும். பாசன கால்வாய் மூலம் வரக்கூடிய தண்ணி எப்பவுமே அதில் தண்ணி தேங்கி நிற்கும். அதனுடைய ரீசார்ஜிங் எஃபெக்ட் கண்டிப்பாக கிடைக்கும். இங்கே நீர்மட்டம் கரெக்டாக 10-15 அடிக்கு கீழே தண்ணி வர வாய்ப்புள்ள இடம். இங்கே போர்வெல்னு போடும்போது மேலே வர தண்ணியை அடைச்சிடக்கூடாது. ஏன்னா இங்கே கீழே நல்லா மேசிவ் ஹார்ட் ராக் இருக்க வாய்ப்பு இருக்குது. கருங்கல் பாறை கீழே வந்துடும். அதனால் மேல் தண்ணி இங்கே அடைச்சிடக்கூடாது. வீட்டுக்கு தேவையான தண்ணி கிடைக்க வாய்ப்புள்ள இடம். ஏன்னா அந்த ஹைட்ராலஜிக்கல் கண்டிஷன், அந்த குளம் மேற்கே இருக்கிற குளத்தினுடைய எஃபெக்டை வச்சு இங்கே கண்டிப்பாக மேலே தண்ணி இருக்கும். அது வீட்டுக்கு தேவையான தண்ணியை கண்டிப்பாக கொடுக்கும். மழைக்காலத்தில் தான் இந்த பகுதி இனண்டேஷன், மேலே தண்ணி தேங்கி நிற்கும். ஏன்னா உள்ளே போக வழி இருக்காது, கீழே கருங்கல் பாறை காரணமாக. இது தெற்கு ஓரத்தில் ரெண்டாவது ஸ்கேனு. 25 மீட்டர் லென்த்து, 130 மீட்டர் ஆழம். காலையில் 5:45க்கு ஆரம்பித்து முதல் ஸ்கேன் முடிஞ்சுது. இது 2 பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. இதாவது இது 2 பிளாட்டு.
அதில் கிழக்கு உள்ள பிளாட்டில் 80 மீட்டர் ஆழத்துக்குள்ளே ஒரு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. அது வந்து 40 அடி அதில் எதிர்பார்க்கலாம். 40 அடியிலேருந்து அதிகப்படி தான் 260 அடி. இங்கே இதில் ஒரு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. இது வந்து ஜஸ்ட் 30 அடியிலே தண்ணி ஆரம்பிச்சிடும். ஏன்னா இந்த ஏரியானுடைய பொதுவான நிலத்தடி நீர் மட்டமே அதுதான். 10 அடிக்கிலே நீர் மட்டம் வந்துடும். அநேகமாக 30 அடிக்கில் போர் போட முடியாத அளவுக்கு தண்ணி வர வாய்ப்புள்ள இடம். இங்கே இதில் 100 அடி போட்டாலே போதும். இங்கே ஒரு 100 அடி, அங்கே ஒரு 150 அடி அந்த ரேஞ்சில் தான் வரும். ஸோ 2 பாயிண்ட் முதல் ஸ்கேனில் 2 பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. இங்கே நிலத்தடி நீர் வளத்துக்கு ஒன்றும் குறைவில்லை. மழைக்காலத்தில் மட்டும் இங்கே தண்ணி ஏகப்பட்ட தண்ணி பெருகி நிற்கும். அப்படி இங்கே ரீசார்ஜிங் ஃபேக்டரும் இருக்குது. இங்கே பாறை அமைப்பும் ஓரளவுக்கு சுமாராக இருக்குது. தண்ணி 30 அடிக்குள்ளேயே நல்லா ஏகப்பட்ட தண்ணி வர வாய்ப்புள்ள இடம் தர மேற்குள்ள பாயிண்ட்டு. அது 40 அடி மட்டும் அதிகப்படியான ஆழம் தான் 260 அடி ஆழம். இது 30 அடியிலேருந்து 60 அடிக்குள்ளே வரக்கூடிய பாயிண்ட் இது. ரெண்டாவது ஸ்கேன்லேயும் 2 பாயிண்ட் அடையாளம் வந்திருக்கு. 60 மீட்டர்னு காமிக்கி. ஆக்சுவலாக இந்த ஏரியாவை பொறுத்தவரை அது 30 அடி தான். 30 அடிக்கிலே தண்ணி வந்துடும். 100 அடி போட்டாலே போதும், வீட்டுக்கு தேவையான தண்ணி அந்த பாட்டில் ஓடும். ஏன்னா ஒரு ரீசார்ஜிங்காக போய்ட்டு கிழக்க சாரி இந்த இடத்துக்கு நேராக மேற்க வந்து நல்ல ஒரு ரீசார்ஜிங் குளம் இருக்குது. அந்த குளம் பற்றி நான் பார்த்ததே கிடையாது. ஸோ ஒரு வீட்டுக்கு தேவையான தண்ணி அந்த பாட்டில் ஓடும். போர்வெல் ஆழம் ரொம்ப ஆழம் போட வேண்டிய தேவையில்லை. இந்த 2 ஸ்கேன்லேயும் மொத்தம் 4 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இந்த இவங்க இடத்துல கிழக்க வந்து கொஞ்சம் பாறை கடின பாறையாக தெரியுது. ஒரே ஒரு பாயிண்ட்டு தான் அமைஞ்சது கிழக்குள்ள பாயிண்டில், கிழக்குள்ள பிளாட்டில். மேற்குள்ள பிளாட்டில் தான் 3 பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. 2 இடம் அடையாளம் இருக்குது. ஒன்று வந்து மேலே தண்ணி வந்துடும், ஒன்று ஆழத்தில். இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. இது ரெண்டுமே மேலே வரக்கூடிய தண்ணி. மொத்தத்தில் இந்த ஏரியாவில் 10 அடி 15 அடிக்கிலே நிலத்தடி நீர் மட்டம் இருக்குது. 30 40 அடிக்குள்ளே போதுமான அளவு தண்ணி வந்துடும்.